இயற்கை உரங்கள் உற்பத்தி மற்றும் காய்கறி சாகுபடி செய்து பயனடைந்த அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் தாலுகா உதயநத்தம் கிராம வேளாண்மையாளர் K. ரகுநாத் அவர்கள் தரும் யோசனைகள்.
என் பேர் ரகுநாத். அரியலூர் மா அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் தாலுக்கா உதயநத்தம் கிராமத்தில் வசிக்கிறேங்க. நான் பிஇ சிவில் முடிச்சிருக்கேன். நான் ப பதினாலு பாஸ்ட் அவுட்டு முடிச்சுட்டு ஒரு மூணு வருஷம் சென்னையில் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் வந்து கொரோனா பீரியடில் வந்து ஊருக்கு விவசாயத்துக்காக வந்து வரும்பொழுது வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன், தோட்டப்பயிர் பண்ண ஆரம்பித்தேங்க. கத்திரி சாகுபடி பண்ணேன். கத்திரியில் வந்து இயற்கை முறையில் பண்ணோன்னா நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு பண்ணும்போது கேவிகே ப பக்கத்தில் அந்த கிரீன் வேளாண் மையத்தில் போயிட்டு ஒரு ஆலோசனை பண்ணும்போது அவங்க கொடுத்தாங்க, நிறையா ஆலோசனை சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணேன், கத்திரி சாகுபடியில் நாற்று நம்மளே விட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு பண்ணது வீரிய ஒட்டு ரகங்களில் பண்ணோங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து க நான் நாற்று ரகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறோம், எது நல்லா இருக்கும்னு பார்த்துட்டு முன்னாடி வச்சுருக்கோம். அதை வீரிய ஒட்டு ரகம் போடும்போது என்ன போட்டிருக்கோம்னா, இது விஎன்ஆர் பருள்னு சொல்லிட்டு ஒரு ரகத்தை வந்து நம்ம குழித்தட்டு முறையில் நாற்று விட்டு இருபத்தைந்து நாள் முறையில் இருபத்தஞ்சாம் நாள் வந்து நம்ம நடு நடுவோம். நடு நடும்போது சூடோமோனாஸு, ட்ரைகோமோரட்டி இதெல்லாம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம நடு நடுவோங்க. ஃபஸ்ட்டு வயலை தொழு தொழு தொழுதுட்டு உழவு ஓட்டிட்டு ஏக்கருக்கு வந்து எப்படின்னாங்க, ஏற்கனவே முன்கூட்டியே வந்து ஒரு டிப்பர் சாண எருவு, ஒரு டிப்பர் வந்து கோழி எருவு, ஒரு டிப்பர் வந்து ஆலை கம்போஸ்ட்டு, ஒரு டிப்பர் சாம்பல், இது மூணையும் முன் மிக்ஸ் பண்ணி ஒரு மூணு மாதம் அங்கே கிடக்குங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், அதை கிண்டி வச்சுருவோம். அதுக்கப்புறம் நடு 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 பண்ணி நடுவு ச நடுவு நட்டுட்டு ஒரு இருபத்தஞ்சி நாள் என்ன பண்ணுவோம்னா, பொம்பளை ஆளுங்களை விட்டுட்டு லேசாக அப்படியே தூவிட்டு நம்மள்ட்ட பவர் வீடர் இருக்குங்க உள்ளே, அதை வச்சு உழவு ஓட்டிடுவோம். உழவு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நமக்கு ஒரு அறுபது நாள் எழுபது நாளில் காய் பறிக்க வருங்க. ஃபுல்லாகவே இதுக்கு பூச்சி கண்ட்ரோல் மேலாண்மைக்கும் பொழுது மஞ்சள் வண்ண ஒட்டாட்டையும் ப்ளஸ் நம்ம வந்து விளக்கு பூரி, அப்புறம் வந்து இந்த ட்ராப்பு, அந்த அந்த ட்ராப் அந்த ப பட்டர்ஃப்ளை ட்ராப்பு நிறையா வைப்போங்க. இதில் நமக்கு ஒரு எழுபது சதவீதம் கண்ட்ரோல் ஆகிடுங்க. பூச்சி வெரைட்டி என்ன பண்ணுவோம்னா, வேப்பெண்ணெய் க வேப்பெண்ணெய் கரைசல், அடுத்தது வந்து வேப்பங்கொட்டை கரைசல், இது கொஞ்சம் ஃப்ரே பண்ணுவாங்க. அப்புறம் கேவிகேலேருந்து இந்த பேசிலஸ் துறிஞ்சியானா இதெல்லாம் அவங்க கொடுப்பாங்க. இந்த ஒட்டட்டெல்லாம் அவங்கள்ட்ட இருந்தாங்க வாங்குறது. வாங்கி நம்ம வந்து பண்ணும்பொழுது நம்ம பூச்சி கண்ட்ரோலில் மேனமை ஏற்படுங்க. இது இல்லாமல் நான் கொஞ்சம் ஆடு வளர்ப்பு பண்ணிகிட்ருக்கேன். இதில் நம்ம களை எடுக்கிற பில்லெல்லாம் கொண்டு போய் ஆடுகிட்ட போட்டுருவோம். அதில் ஆட்டுலேருந்து ஒரு வருமானம் வருங்க. அடுத்தது மீன் குட்டை வச்சுருக்கேன். இதில் சொத்து வர கத்திரிக்காயெல்லாம் மீன் பண்ணையில் போய் போட்டுருவேன். அடுத்தது மாடு வளர்ப்பு வச்சுருக்கோம்.
அடுத்தபடியாக என்ன பண்ணுறோம்னா இதை வந்து நம்ம இதுக்கு வந்து கடல புண்ணாக்கு வாரம் ஒரு தடவை கடல புண்ணாக்கு விடுவாங்க. நான் என்ன பண்ணுறேன், நம்மள்ட்ட நம்மளே விவசாயம் பண்ணுறதுல வந்து என்ன பண்ணுறோம், கடலை எண்ணெய் ஆடி வேல்யூ ஆட் பண்ணி விற்றுட்டுங்க. அதில் இரநூத்தி இருபது ரூபா இரநூத்தி முப்பது ரூபா நம்ம கடலெண்ணெய் ஒரு லிட்ரு கொடுக்குறோங்க. அதுலேருந்து வர அந்த புண்ணாக்கை வந்து என்ன பண்ணுவோம்னா ஏக்கருக்கு பத்து கிலோ ஒரு பேரலில் விட்டுட்டுங்க. அதில் ஊற ப இரநூறு லிட்டர் தண்ணியில் வந்து ஒரு ஒரு பத்து கிலோ கடல புண்ணாக்கு போட்டுட்டு அதில் ரெண்டு கிலோ வெல்லம் இதெல்லாம் போட்டோம்னா சூடோமோனாஸ் ட்ரைக்கோமொரட்டி இதெல்லாம் போட்டுட்டு தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் கொஞ்சமாக முண்டு ஊற்றிடுவாங்க. ஊற்றும் போது நமக்கு பூச்சி மேலாண்மை இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுதுங்க. அது இல்லாமல் என்னோட அந்த என்னோட இதுக்காக வந்து மிஷினரி கொஞ்சம் வச்சுருக்கோங்க. கடல ஆயிரம் மி மிஷின், கடலை வந்து உடைக்கிறது, கடலையை வந்து இப்போ உடச்சி எண்ணெய் ஆடுறதுக்காக நம்ம எண்ணெய் ஆடுற செக்கும் வச்சுருக்கோங்க. இது பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் லாபகரமாக இருக்குங்க. இயற்கை உரம் தயாரிக்கிறதுங்க வந்து அதான் ஏக்கருக்கு ஒரு டிப்பர் என்ன பண்ணுவோம்னாங்க, சாணி எருவு ஒரு ஒரு டிப்பர் வந்து நம்ம கோழி எருவு, கோழி எச்சம், அடுத்தபடியாக ஒரு டிப்பர் ஆழ கழி கழிவு, சாம்பல் ஒரு டிப்பர் போட்டு இதை மிக்ஸ் பண்ணி இது ஒரு இடத்த நிழலான கொ கொட்டி வச்சுருவோங்க. அதில் என்ன பண்ணுவோம், சூடோமோனஸை ட்ரைக்கோமொரோட்டை எல்லாம் ஊற்றி தண்ணி தெளித்து வைப்போங்க. அதில் இருக்க எருவில் இருக்கிற எல்லா பில்லும் வந்து என்ன ஆகும்னா அங்கேயே கம்போஸ்ட் ஆகி இறந்துருங்க. விதெல்லாம் விதெல்லாம் இறந்து போனதும் அப்புறம் நம்ம வயலில் போடும்போது நமக்கு பில்லு ஓரளவு கண்ட்ரோல் பண்ணலாங்க. அப்புறம் வந்து பஞ்சகாவியா, மீன் அமிலம் இதெல்லாம் நம்மளே எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்கோங்க. ரெடி பண்ணி ஃப்ரீயாக பண்ணுறோங்க. அதனால் ஓரளவு நமக்கு பயிர் ஊக்காமல் செயல்படுது, பூச்சி மேலாண்மையும் கண்ட்ரோல் பண்ணுதுங்க. இது லாபம் அப்படின்னா சார், நம்ம வந்து டேரெக்டாக மார்க்கெட் அனுப்புறதில்ல சார். நம்ம இங்கே மக்கள்களுக்கு நம்ம வந்து இங்கேயே விநியோகம் பண்ணுறோங்க. எப்படின்னா நார்மலாக விற்கும்பொழுது கால் கிலோ கத்திரிக்காய் நல்லா ரேட் போகும்போது கால் கிலோ இருபது ரூபா, ஏன்னா கிலோ அறுபது ரூபாய்க்கு ரேட்டு கொடுப்போம் சார். மொத்தமாக கிலோவாக எடுத்தால் அறுபது ஐம்பது அப்படி கொடுப்போம் சார். ரேட்டு பொறுத்து, ரேட்டு ரேட்டை பொறுத்து சார் அது. அதேமாதிரி ஒருங்கிணைந்த காயாக பா பாவக்காய், புடலங்காய், பீக்கங்காய், கத்திரி, அப்புறம் மிளகாய், தக்காளி இதெல்லாம் ஒருங்கிணைந்து தான் பண்ணுறோம் சார். அதெல்லாம் ஒரு ஒரு பயிர் பண்ணும்பொழுதும் ஒரு ஒரு பயிருக்கு நமக்கு வந்து லாபகரமாக கிடைக்குது சார்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் கே ரகுநாத் அவர்களை பூஜ்ஜியம் ஏழு மூன்று ஏழு மூன்று நான்கு நான்கு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஏழு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.